He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
முக்கிய மருந்துகளின் விலையை அதிகரிக்க தேசிய மருந்து விலை நிர்ணய ஆணையம் முடிவெடுத்துள்ளதாக ரசாயன மற்றும் உரங்கள் இணை அமைச்சர் Anupriya Patel கூறியுள்ளார். நாடாளுமன்ற கூட்டத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி தீபக் தேவுக்கு Anupriya Patel எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் பல்வேறு மருந்து உற்பத்தி நிறுவனங்களிடமிருந்து எழுபத்தி ஏழு மெடிக்கல் ஃபார்முலேஷன்களுக்கான விலையை அதிகரிப்பதற்கான விண்ணப்பங்களை பெற்றுள்ளதாகவும், அதிக அளவிலான உற்பத்தி செலவு, மருந்து பொருட்களின் விலை அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களால் சில மருந்துகளை தற்போதைய விலையில் விற்க முடியாத காரணத்தால் இத்தகைய விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த விலை அதிகரிப்பின் மூலம் தொற்று நோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் பென்சைல் பென்சிலின், அஸ்ட்ரோபைன், ஊசிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஸ்ட்ரெப்டோமைசின் பவுடர், சால்ப்டோமல் மாத்திரைகள் உள்ளிட்ட பல மருந்துகளின் விலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மருந்துகள் அனைத்தும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனை ஆகிய இடங்களில் இலவசமாக வழங்கப்படுவதால் எளிய மக்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பில்லை என மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.